ஸ்ரீமாத்ரே நமக.
பாடல்கள்
Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
அட்ட வீரட்ட தலங்கள்.
நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், வீட்டில் பூஜை பண்ணும்போதும் சரி, கோயிலில் பூஜை செய்யும் போதும் ஒரு கிண்ணத்தில் தண்ணியோ அல்லது ஒரு செம்பில் தண்ணியோ அல்லது ஒரு பாத்திரத்தில் தண்ணியோ வைக்கிறாங்க, அது ஏன் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க.
பிரம்மனுடைய கோவிலும் அந்தகார அருகில் கற்பூரம் எரியும்
அதாவது பஞ்சபாத்திரம்னு சொல்லுவாங்க.
வேலூர் சிறப்பு.
ஒரு பாத்திரம், அதில் தண்ணி வச்சு அதில் ஒரு கரண்டி இருக்கும், அதுக்கு வந்து பஞ்சபாத்திரம்னு பேர்.
திருவிற்குடி சுரனை
அந்த பாத்திரத்தில் எதுக்காக சார் தண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
வரவூர் யானை
அதனால என்ன பலன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. பூஜை செய்வதற்கு ரொம்ப முக்கியமானவைகளில் ஒன்று என்னென்னா, பூஜை வந்து நைவேத்தியம் பண்ணணும்.
யமனை உதைத்த இந்த திருவீரட்ட நாளில் வச்சால் அவங்க
அதே போல் இலை, பூ அல்லது தண்ணீர் சுவாமிக்கு வைக்க வேண்டும். ஒரு பூ வைக்கணும், அல்லது ஒரு இலை வைக்கணும், கொஞ்சம் தண்ணீர் வைக்கணும்.
அட்ட வீரட்டான
நைவேத்தியமாக ஏதாவது ஒரு பிரசாதம், ஒன்றுமே முடியலனா கூட கிஸ்மிஸ் பழம், பொரி அவல், அவல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழங்கள் இந்த மாதிரி வைக்கலாம்.
நாளில் தரிசித்தாலோ நினைத்த ஏற்படும்.
அப்படி ஒன்று தான் அந்த தண்ணீர் வைப்பது. அதை தீர்த்தமாகவும் சில பேர் வச்சுருப்பாங்க. தீர்த்தம் அப்படின்னா தண்ணீர் என்று ஒரு அர்த்தம். தீர்த்தம்னா நீங்கள் நினைக்கிற தீர்த்தம் என்ன அப்படின்னா, அதில் ஏதாவது பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கிறதையும் தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுவாமிக்கு முன்னாடி வைத்த அந்த தீர்த்தம் ரொம்ப சக்தி கொண்டது, அது ஒரு புனித நீராக போற்றப்படுவது. ஏதாவது குழந்தைங்க பயந்துருந்தாலோ அழுதுகிட்டே இருந்தாலோ அந்த தீர்த்தம், அதாவது அந்த தண்ணியை எடுத்து நம்ம தெளிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றல் வரும். அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள், துர்தேவதைகள் விலகும். அப்போ அந்த தீர்த்தம் வைக்கும்போது அவ்வளோ சக்தி அந்த சுவாமிகிட்ட இருந்து வரும். அதே போல் இறைவனுக்கு நீர் வைப்பாங்க. நீர் நைவேத்தியம் மாதிரி வந்து இப்போ நமக்கு எப்படி தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம வைக்கிறோமோ அதுபோல் சுவாமிக்காக வைப்பதான் அந்த பஞ்சபாத்திரத்தில் நீர். சுவாமிக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார். நம்ம புண்ணியம் செஞ்சிருந்தால் மட்டும்தான் நமக்கு நீரும் பூவும் இறைவனுக்கு கொடுக்க முடியும். இறைவனுக்கு ஒருத்தர் பூ கொடுத்தாருன்னா அது ரொம்ப ரொம்ப புண்ணியம். பூவினை கொய்து உன் மலரடி போற்றுதும் நாமடியும் தீவினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம், திருஞான சம்பந்தர் சொல்கிறார். அதனால் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு எம் அருள் புரியா எம்மிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்கு அறியாமல் நழுவுகின்றாரே அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்கிறார். அவ்வளோ சிறப்பு கொண்டது தண்ணீர் வைத்தாலே, இறைவனுக்கு வைத்தால் அவ்வளோ புண்ணியம். அந்த தண்ணீர் எடுத்து நம்ம வீட்டு மேலேயோ அல்லது நம்ம தோட்டத்துலேயோ நம்ம செடிகள் வைத்திருந்தாலோ பூச்செடியோ துளசி இருந்தாலும் ஊற்றலாம். ஊற்றினா நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். இப்போ சுவாமிகிட்ட தண்ணி வைத்தோம் அப்படின்னா அந்த தண்ணியில் ஒரு பாசிட்டிவிட்டி, அதிர்வுகள், நல்ல சக்திகள் வரும். அதுக்காக தான் வைக்கிறது. அப்படி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய அந்த நைவேத்தியம் பண்ணுறதை அந்த தண்ணியை வச்சு நைவேத்தியமாக படைப்பார்கள். இப்போ ஒரு ஏதாவது பிரசாதம் படைச்சிருந்தா கூட அந்த தீர்த்தத்தை எடுத்து அதை 3 தடவை சுற்றி சுவாமிகிட்ட அர்ப்பணிப்பாங்க.
இந்த அர்ப்பணிக்கிறதுக்கும் அந்த தீர்த்தம் உதவும். அவ்வளோ சிறப்பு கொண்டது அந்த தீர்த்தம் வைக்கிறது. அதனால் வீட்டில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பது ரொம்ப விசேஷமானது. அந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் குடிக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், வீட்டில் சுற்றி தெளிச்சு விட்டா ரொம்ப நன்மைகளை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள உயர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லோரும் பார்க்குறதுக்கு இந்த யூடியூப் வந்து எல்லாருக்கும் காமிக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.